Fatty liver அப்படிங்கும் போது ஆண்களுக்கு ஆல்கஹால் ஹேபிட் இருந்தாலும் ஃபேட்டி லிவர் வரும். இன்னொரு வந்து செடன்டரி லைஃப் ஸ்டைலில் ஒபிசிட்டி மற்றும் ஸ்மோக்கிங், ஆல்கஹால் ஹேபிட்னால வரக்கூடியது. நான் ஆல்கஹாலிக் ஃபேட்டி லிவர் இப்போ லேடிஸ் கூட காமனாக வந்துட்டு இருக்கு. ஃபேட்டி லிவர் இருக்கும்போது நமக்கு என்ன சிம்டம்ஸ் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏர்லி ஸ்டேஜில் எந்த சிம்டம்ஸுமே நமக்கு தெரியாது. ஒரு தேர்ட் ஸ்டேஜோ ஃபோர்த் ஸ்டேஜ்லையோ தான் நமக்கு சிம்டம்ஸ் தெரியும். நம்மளோட லிவர் வந்து ரைட் சைடு அப்பர் அப்டமனில் இருக்கு. லிவர் வந்து வீக்கமாகும் போது ஒரு டிஸ்கம்ஃபர்ட் நமக்கு தெரியும். ஸோ பெயின் ஃப்ரண்ட்லேயும் தெரியும், பேக் செஸ்ட்லேயும் நமக்கு தெரியும். ஸோ இதை வச்சு நம்ம ஸ்கேன் பண்ணும்போது ஃபேட்டி லிவர் இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கலாம். பெண்களுக்கும் கூட நான் ஆல்கஹாலிக் ஃபேட்டி லிவர் அதிகமாக இருக்குது. இதுக்கு காரணம் வந்து ஒபிசிட்டி மற்றும் தைராய்டோ அல்லது பிசிஓடி பிரச்சனை இருக்கும் போதும் கூட இந்த மாதிரியான ஃபேட்டி லிவர் பிரச்சனை வர்றதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. நம்ம உணவில் குட் ஃபேட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஃபேட்டை வந்து அதிகமாக நம்ம எடுத்துக்கணும். பேட் கொலஸ்ட்ரால் இருக்கக்கூடிய உணவுகளை வந்து நம்ம தவிர்க்கணும். இது வந்து HDL, LDL அப்படின்னு சொல்லுவோம். HDL அப்படிங்கிறது வந்து பேட் கொலஸ்ட்ரால், LDL வந்து குட் கொலஸ்ட்ரால். நம்ம எடுக்கக்கூடிய உணவுகள் எண்ணெய் வகைகளில் கூட வந்து நம்ம பார்த்து குறைவான அளவு எடுக்கும் போது நமக்கு இந்த ஃபேட்டி லிவர் ரிவர்ஸ் பண்ணுறதுக்கு நிறைய ஹெர்பல் மெடிசன்ஸும் இருக்குது.